ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. கனவிலும் நனவிலும் சிவமயமே, கைதொழும் அன்பர்க்கு இல்லை பயமே. கனவிலும் நனவிலும் சிவமயமே, கைதொழும் அன்பர்க்கு இல்லை பயமே. வாக்கும் மனமும் நிலையாய் வைக்கும் சிவமே சிவமே, அறிவு சிவமே சிவமே. எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. கற்றதும் கற்பதும் உன்னருளால் என்று சுற்றியே வந்திடுவேன். நீ சுற்றமும் சொந்தமும் ஓர் வடிவாகி வந்தென்னை காத்திடுவாய். சித்தத்தில் ஊறிடும் தத்துவமே, அன்பு மேவிடும் சிவமயமே. அருள் முக்தியை தந்திடும் வித்தகனே, உன்னை பற்றுது என் மனமே. இருள் விளக்கும் உந்தன் ஒரு விளக்கே, திருவிளக்கு என்னும் ஒளி விளக்கே. சிவமயமே உந்தன் அதிசயமே, உணர்ந்திடவே பொங்கும் பரவசமே. ஹரஹர ஹரஹர சிவமயமே, ஜெய ஜெய சங்கர சிவமயமே. ஹரஹர ஹரஹர சிவமயமே, ஜெய ஜெய சங்கர சிவமயமே. எண்ணும் எழுத்தும் சிவமே, காணும் எங்கும் எதிலும் சிவமே. கனவிலும் நனவிலும் சிவமயமே, கை தொழும் அன்பர்க்கு இல்லை பயமே. வாக்கும் மனமும் நிலையாய் வைக்கும் சிவமே சிவமே, அறிவு சிவமே சிவமே. கதி என்று உன்னையே கை தொழும் வேளையில் காத்திடும் உன்னருளே. தலை விதி என்று மண்ணிலே நொந்தவர் வாழ்வினை மாற்றிடும் உன்னிழலே. சிவ சிவ என்றதும் அபயமளித்திடும் அம்பலவாணன் நீயே. தினம் ஹரஹர என்பவர் பவபயம் நீங்கிட அருள் தரும் ஜோதினியே. மொழிகளை மீட்டும் மொழி வடிவே, அருளொளி ஊட்டும் திருவடிவே! அருள்முகம் காட்டும் தமிழ் முகமே திருமுகம் அன்பின் தவமுகமே! ஹரஹர ஹரஹர சிவமயமே ஜெயஜெய சங்கர சிவமயமே! ஹரஹர ஹரஹர சிவமயமே ஜெயஜெய சங்கர சிவமயமே! எண்ணும் எழுத்தும் சிவமே காணும் எங்கும் எதிலும் சிவமே! எண்ணும் எழுத்தும் சிவமே காணும் எங்கும் எதிலும் சிவமே! கனவிலும் நனவிலும் சிவமயமே கைதொழும் அன்பர்க்கு இல்லை பயமே! கனவிலும் நனவிலும் சிவமயமே கைதொழும் அன்பர்க்கு இல்லை பயமே! வாக்கும் மனமும் நிலையாய் வைக்கும் சிவமே சிவமே அறிவு சிவமே சிவமே! எண்ணும் எழுத்தும் சிவமே காணும் எங்கும் எதிலும் சிவமே! எண்ணும் எழுத்தும் சிவமே காணும் எங்கும் எதிலும் சிவமே! ஹரஹர ஹரஹர சிவமயமே ஜெயஜெய சங்கர சிவமயமே! ஹரஹர ஹரஹர சிவமயமே ஜெயஜெய சங்கர சிவமயமே!